முருகாசரணம். அதிர்ஷ்டம் தரும் அபிஜித் முகூர்த்தம். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். நல்ல காரியங்களை செய்ய நல்ல நேரம் என்பது மிகவும் முக்கியத்துவமானதாகும். ஒரு சில நேரங்களில் திதிகளும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் சாதகமாக இல்லாத பட்சத்தில் ஒரு கிரகத்தை எதிர்காலம் சார்ந்த பணிகள் செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பவர்கள் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். முதலில் அபிஜித் முகூர்த்தம் என்றால் என்ன என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். அபிஜித் முகூர்த்தம் வான்வெளியில் உள்ள 27 நட்சத்திர கூட்டங்களை வைத்து அனைத்து வகையான முகூர்த்தங்களையும் குறிக்கப்படுகிறது. அபிஜித் என்ற நட்சத்திர கூட்டமும் வான்வெளியில் உண்டு. இதன் அமைப்பு நான்கு நான்கு தெரு சந்திக்கும் இடம் போல் அமைந்திருக்கும். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் பயன்பாட்டில் உள்ளன. அபிஜித் என்ற நட்சத்திரம் முன்னர் பயன்பாட்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. அபிஜித் 28வது நட்சத்திரம். ஜித் என்றால் வெற்றி பெறுதல், அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி பெறுதல் என்பது பொருள். அபிஜித் நட்சத்திர வேளையில் தொடங்கும் காரியங்கள் நிச்சயம் நல்ல பலன்களை தரும். இந்த நேரத்தில் எந்த தோஷமும் இல்லை. செவ்வாய், சனிக்கிழமை, ராகுகாலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை என்று எந்த தடங்களும் தோஷமும் இல்லை என்னும் நம்பிக்கை உண்டு. நம்மை படைத்த இறைவனுக்கே சில புராணங்களில் அபிஜித் நேரத்தில் வெற்றி தந்ததாக வரலாறுகள் உள்ளன. ரிஷிகளும் முனிகளும் மட்டுமின்றி தேவர்களும் தெய்வங்களும் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி கண்டுள்ளனர். நமது முன்னோர்கள் சூரியன் உதயமாகும் பொழுதும் அஸ்தமிக்கும் நேரத்திலும் உச்சமாக இருக்கும் காலங்களிலும் நல்ல காரியங்களை செய்தால் நாம் எதிர்பார்த்த பலன்களை அடைய இயலும் என்பதை அறிந்து நமக்கு உணர்த்தி சென்றுள்ளனர். ஏனெனில் சூரியன் உதயமாகும் போது, உச்சமாகும் போதும் அஸ்தமிக்கும் போதும் எந்தவிதமான திதி, நட்சத்திர, கிழமை தோஷங்கள் எதுவும் கிடையாது. சூரியன் உச்சிக்காலம் அடையும் நேரத்தினை அபிஜித் முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த முகூர்த்தத்தில் செய்யப்படுகின்ற காரியங்கள் யாவும் ஜெயத்தை அளிக்கக்கூடியது. சூரியன் உச்சமடையும் பொழுது மிகுந்த பிரகாசத்துடன் இருப்பதால் நாம் செய்யும் காரியங்களுக்கும் சூரியனை போல் பிரகாசமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்துக்கு நிகரான பலனை அபிஜித் முகூர்த்தமும் கோதுலி முகூர்த்தமும் தரவல்லது. இந்த முகூர்த்தங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் கிடையாது. தினமும் அபிஜித் முகூர்த்தம் உண்டு என்பர். அபிஜித் முகூர்த்த காலம் என்பது உச்சி காலமான பகல் பொழுதாக இருக்கக்கூடிய 11:45 முதல் 12:15 மணி வரை உள்ள முகூர்த்தமாகும். அபிஜித் முகூர்த்தம் என்பது வெற்றியை தரக்கூடிய முகூர்த்தமாகும். அபிஜித் முகூர்த்தத்துக்கும் நட்சத்திர யோக கர்ண மற்றும் பஞ்சாங்க தோஷங்கள் என்பது எதுவும் கிடையாது. இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் திருமணம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுதல், புதிய வாகனம் வாங்க அல்லது பதிவு செய்தல், புதிதாக பொன் ஆபரணங்கள் வாங்குதல் அல்லது செய்தல், மனை தொடர்பான பத்திரப்பதிவுகள் மேற்கொள்ளுதல், உத்தியோகத்தில் உள்ள உயர் அதிகாரிகளை சந்தித்தல், அரசு தொடர்பான உதவிகள் மற்றும் பணிகளை மேற்கொள்ளுதல், ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவம் பார்க்க செல்லுதல், அடுக்குமாடி கட்டிடம் தொடர்பான பணிகள் துவங்க மற்றும் திட்டமிடுதல், நீண்டகால நன்மை தரக்கூடிய எதிர்காலம் சார்ந்த பணிகளை மேற்கொண்டால் வெற்றி உண்டாகும். அபிஜித் முகூர்த்தத்தில் எந்த செயல்களை செய்தாலும் அது வெற்றியை தரும். நன்றி.